எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திருவாளர் பூபாலசிங்கம் ஐயா அவர்களுக்கும், Mannar zonal education office Tamil ஏடியாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கல்லூரி அதிபர் திரு கோகிலராஜா அவர்களுக்கும், பாடசாலை ஆசிரியர்கள், ஏனைய பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு கட்டம் மாற்றத்தில் நிற்கிறோம். அதாவது 18 வயது வரைக்கும் உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கவலையற்ற காலம். எங்களுடைய எல்லா செயல்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் நாங்கள் இல்லை. 18 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன தவறு செய்தா என்ன, அது எல்லாத்துக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஆக்கள் எங்களுடைய பெற்றோரும் பாதுகாவலரும் தான். எங்களை தூக்கி ஜெயிலில் போட மாட்டேன. ஆனால் 18 வயசு நாங்கள் தாண்டிட்டோமா இருந்தால் நாங்கள் அப்படியான ஒரு பாதுகாப்பு கரத்தில் இருந்து வெளியில் வந்துடுவோம். பூரண சுதந்திரம், இஷ்டத்துக்கு நாங்கள் விரும்பின எதுவும் செய்யலாம். எங்களுடைய பெற்றோரோ பாதுகாவலரோ ஒன்றும் சொல்ல இயலாது. 18 வயசுக்கு பிறகு எங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைச்சிடும். எங்களுக்கு விரும்பினதை நாங்கள் செய்யலாம். உத்தியோகபூர்வமான அங்கீகாரம் எங்களுக்கு சமூகத்தில் கிடைச்சிடும். ஆனால் அந்த சுதந்திரம் எங்களுக்கு மிக மிக பொறுப்பு வாய்ந்த ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நான் எப்படி பயன்படுத்த போறேன்றது முழுக்க முழுக்க என்னோட கையில் தான் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஸ்கூல் டையை கட்டியிருப்போம். அந்த ஸ்கூல் டை நான் இந்த பாடசாலை மாணவன் என்றதை அடையாளப்படுத்தும். ஆனால் இதுக்கு பிறகு நான் எந்த பாடசாலையில் படித்தேன், நான் எந்த பாடசாலைக்குரிய மாணவன் என்றதை என்னுடைய நடத்தை, செயல்பாடுகள், கதை பேச்சு, உறவு, தொடர்பாடல்கள் இதுதான் வெளிப்படுத்தும். ஒருவருடைய நடத்தையை பார்த்து முதல்ல அவை கேட்குற கேள்வி, நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க தானே கேட்பினம், அல்லது அம்மா அப்பான பேரை கேட்பினம், பாடசாலையை கேட்பினம். அப்போ நாங்கள் இனி வெளியில் சமூகத்தில் மனிதனை வந்து ஒரு சமூக பிராணி என்று சொல்கிறது. நாங்கள் பல பேரோட சம்பந்தப்பட்ட ஒருவர். எங்களோட தனி மனித சுதந்திரம், அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் நாங்கள் எடுக்கிற முடிவுகள், செயற்பாடுகள் எல்லாமே இன்னும் பலரை பாதிக்கிறதாகத்தான் அமைஞ்சிருக்கும். அதனால இந்த சுதந்திரத்தை நான் வந்து எடுத்துக்கொள்ளணும். இனிதான் இந்த வாழ்க்கையில கேமே ஸ்டார்ட் பண்ண போகுது. இவ்வளவு நாளும் நான் ஒரு பிள்ளை பருவம் என்ற ஒரு நிலையில் இருக்கிறேன். இனிமேல் தான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையினுடைய விளையாட்டு ஆரம்பமாக போகிறது என்றதை நான் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப என்னுடைய வாழ்க்கையை இனி நான் தனிச்சு நின்று வாழ போறேன். ஒரு தனி மனிதனா இந்த சமூகத்துல என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு எனக்கு முழுக்க முழுக்க இந்த மனம் தான் எனக்குள்ள இருக்கிற பேட்டரி. அந்த பேட்டரி எப்பவும் சார்ஜ் பண்ணப்பட்ட நிலையில இருந்தால் நான் ஒரு முழு உத்வேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பேன். என்னுடைய மனதில் சார்ஜ் குறைஞ்சா எனக்குள்ள நான் என்ன சார்ஜ் பண்ணாட்டி வெளியில பல விஷயங்கள்ல இருந்து என்ன நான் சார்ஜ் பண்றதுக்கு தேடிக்கொண்டு இருப்பேன். அது பிழையான சக்திகளால நான் சார்ஜ் பண்ணப்பட்டேன்னு சொன்னா பிறகு என்னுடைய செயற்பாடுகள் எல்லாம் அதற்கேற்றதாகத்தான் அமைஞ்சிருக்கும். ஆகவே இப்ப நாங்க இந்த நவராத்திரி பூஜை காலத்துல இருக்கிறோம். இந்த நவராத்திரி பூஜை காலத்துல நாங்க 3 தேவியர்களை நினைவு செய்கிறோம். சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை என்று சொல்லி. சரஸ்வதி என்று சொல்லுகிற போது கல்வி என்றது நாங்கள் புத்தகத்துல யாருமே படிச்சுட்டு யாருமே நல்லா எக்ஸாம் எழுதினா யாருக்குமே மார்க்ஸ் கிடைக்கும். அது ஒரு பெரிய திறமை என்று நானடா சொல்ல மாட்டேன். என்னண்டா நாங்கள் யாரா வருவோம்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே ஆசைப்படுவோம். நான் ஒரு ஆசிரியராக வரணும், நான் ஒரு கலைஞனாக வரணும், விளையாட்டு வீரனாக வரணும், வைத்தியனாக வரணும். அது யாருமே வரலாம். அதுக்குரிய பரீட்சையை செய்தால் அதுக்குரிய பயிற்சிகளை பெற்றால் யாருமே வரலாம். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியராக நான் வரப்போறேன், எப்படிப்பட்ட வைத்தியனா நான் வரப்போறேன், எப்படிப்பட்ட அந்த உத்தியோகஸ்தரா நான் வரப்போறேன் என்றதைத்தான் நான் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த சமூகத்துல நீங்க பார்ப்பீங்க, எத்தனையோ ஆசிரியர்கள் சமூகத்தால் ஏசப்படினம், எத்தனையோ வைத்தியர்கள், எத்தனையோ பாடசாலையில், அதாவது சமூகத்தில் இருக்கிற வெவ்வேறு துறைகளில் இருக்கிற உயர் அதிகாரிகள், உயர் மட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆன்மீகவாதிகளாக இருக்கலாம், சமூகத்தால தூற்றப்படுகின்றவர்களாக நிறைய பேர் இருக்கின. ஆகவே அந்த பதவி நிலையை அடைகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பதவியில எப்படிப்பட்ட ஒருவனா நான் இருக்க போறேன்றதைத்தான் நான் முடிவெடுக்கணும். ஏன்னு சொன்னா அதுக்கு வந்து எனக்கு தேவை புத்திசாலித்தனம், விவேகம், மனிதாபிமானம், சாதுரியம், சாமர்த்தியம். இதைத்தான் நான் கல்வி என்று நான் நினைக்கிறேன். ஒரு மனிதனுடைய புத்தியை எப்படியெல்லாம் பாவிக்கணும்ன்றதை நான் முடிவெடுக்கிற ஒரு ஆற்றல். ஆகவே எங்களோட வாழ்க்கையில வந்து எங்களுக்கு நடக்கிற நன்மைகளும் தீமைகளும் நான் மற்றவர்களோடு எப்படி நடந்து கொள்றேன், எப்படி அவர்களோட வாழ்றேன்றதை பொறுத்தது. நான் சம்பாதிக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு வாழ்க்கையில நன்மைகளை கொண்டும் தடைகளை தகர்க்கின்ற ஒரு சக்தியாக செயல்படும். மற்றவர்களுக்கு நான் இடையூறாக ஒரு துன்பம் விளைவிக்கும் காரணியாக இருந்து சம்பாதிக்கிற சாபக்கேடுகள் எனக்கு வாழ்க்கையில தடைகளையும் துன்பங்களையும் ஏற்படுத்துகின்ற விடயமாக வந்து அமையும். ஆகவே இதுல எதை நான் உழைக்க போறேன்ன்றதை என்னுடைய புத்தி முடிவெடுக்கணும். அந்த புத்தி தான் சரஸ்வதி என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் என்னுடைய வாழ்க்கையில செல்வம் எப்பவுமே தன்னம்பிக்கையும் அனுபவங்களும். நான் வாழ்க்கையில கற்றுக்கொள்ற அனுபவங்கள், இப்போ இந்த பாடசாலையிலேருந்து நீங்க போகல எத்தனையோ ஆசிரியர்கள்ட்ட இருந்து, எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல பெரியாக்கள்கிட்ட இருந்து பல பாடங்களை படிச்சிருப்போம், அனுபவங்களை பெற்றிருப்போம். இது எல்லாமே நான் கொண்டு போற செல்வம். அதே நேரம் என்னோடு எனக்கு எப்பவுமே இருக்க வேண்டிய செல்வம் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை யாருமே உடைக்கிறதுக்கு நான் விட்டுறக்கூடாது. என்னுடைய தன்னம்பிக்கை என்னில ஆதாரமாக இருக்கணுமே தவிர மற்றவர்களை ஆதாரமாக கொண்டதா, சூழ்நிலைகளை ஆதாரமாக கொண்டதா இருக்கக்கூடாது. அடுத்தது வீரம் என்று சொன்னால் மன உறுதி. அதாவது வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில ஒரு இரவு பகல் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அது ஒரு ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ளேக்கல என்னுடைய மனம் எவ்வளவு உறுதியா இருக்குதுன்றதுதான் என்னுடைய உண்மையான வீரம். ஒரு வாழ்க்கையில நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், அல்ல ஒரு பரீட்சையில நான், அதாவது ஒரு விளையாட்டுல தோல்வி அடைஞ்சிட்டேன், அல்லது ஒரு பரீட்சையில தோல்வி அடைஞ்சிட்டேன், அது தோல்வியே இல்லை, அது ஒரு சம்பவம், அவ்வளவுதான். அடுத்த கட்டம் தொடர்ந்து நான் வாழணும், பல களங்களை சந்திக்கணும், பல விஷயங்களை நான் சாதிக்கணும். அப்படி என்னுடைய பயணம் தொடரணுமாக இருந்தால் எனக்குள் இருக்க வேண்டிய வீரம் மன உறுதி. என்னை நான் எவருடைய சொல் பேச்சினாலேயோ பார்வையாலேயோ எண்ணத்தாலேயோ நான் முத்திர குத்தி கொள்ளக்கூடாது. எனக்கு தெரியணும் நான் யார், நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய தகமைகள் என்ன, என்னுடைய ஆற்றல்கள் என்ன, என்னுடைய ஆளுமை என்னன்றதை நான் எனக்கு சொல்லணும், எனக்கு அது தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு கதை உண்டு. சார் சொல்லியிருந்தேன் நாய் பூனை என்ன கதை சொல்லக்கூடாது, மனுஷன கதை சொல்லணுமெண்டு. இது மனுஷன கதை தான். ஜாக் கேன்ஃபீல்டு என்று ஒரு எழுத்தாளர் ஒருவர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதினார், ரொபர்ட்ஸ் என்ற ஒருவரை பற்றி. அந்த ரொபர்ட்ஸ் என்றவர் வந்து வகுப்பறையில் ஒரு மாணவனாக இருக்கேக்கல அவர் ஆசிரியர் சொல்லிவிடுவார், எல்லா மாணவர்களுக்கும் உங்களோட கனவுகளை எழுதி கொண்டு வாங்குவோன்னு சொல்லிவிடுவார். அப்போ இந்த ரொபர்ட்ஸ் என்ன செய்வாருன்னு சொன்னால், ஒரு பெரிய புத்தகம் மாதிரி அடுத்த நாள் தன்னுடைய கனவு எழுதி கொண்டு வருவார். அந்த கனவு அவருடைய என்னண்டா, தன்னை தந்தைகிட்ட இருக்கிற 200 ஏக்கர் காணியில தான் 4000 சதுர அடியில் ஒரு மிகப்பெரிய வீடும் ஒரு மிகப்பெரிய குதிரை பண்ணையும் தான் வைக்க போறேன் எழுதி கொண்டு வருவார். அந்த ஆசிரியர் அதை பார்த்துட்டு உடனே அதுக்கு ஒரு பெரிய வெட்டு போட்டு F and fail போட்டு கொடுத்து விட்டுருவார். இவர் அதை வாங்கி கொண்டு போகல, சார் அந்த எஃப் நீங்களே வச்சுக்கொள்ளுங்கோ, இது எந்த கனவு, அது என்னோட இருக்கும், அதை வாழ போறது நான் தானு சொல்லி கொண்டு போவார். கொண்டு போயிட்டு ஆனால் சாருக்கு எதிர்த்து கதைக்க மாட்டேன், திருப்பி ஒன்றுமே சொல்ல மாட்டேன். 20 வருஷத்துக்கு பிறகு அவர் தன்னுடைய பண்ணையிண்டையும் அந்த வீட்டுண்டையும் திறப்பு விழாக்கு தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிருப்பார். அதே நேரம் அந்த ஆசிரியரையும் அழைப்பார். அப்போ அந்த ஆசிரியருக்கு அவர் சொல்லுவார், அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி இப்படி இப்படி நடந்தது என்று சொல்லி சொல்லுவார். அப்போ அந்த ஆசிரியர் சொல்லுவார், தான் ஒரு கனவு திருடன், யாராவது ஏதாவது இப்படி வந்து பெருசா சொன்னா, இந்த சார் சொன்னாரு கெத்து காட்டுறேன், இந்த மாதிரி தான் கதைச்சா அது தண்டு ஈகோவை ஹர்ட் பண்ணிடுமா, அப்ப அதால அதை அவர் அப்படியே நிராகரிச்சுடுவாராம், நிராகரிச்சு மட்டம் தட்டிடுவாராம். இப்ப ஆசிரியர் உளவியல் பிரச்சனை என்னன்னு மாணவனுக்கு தெரியாதானே. மாணவன் வந்து ஆசிரியரை கடவுள் மாதிரி பார்க்கறது, அவர் என்ன சொன்னாலும் அதுதான் சரி வேத வாக்குன்னு நினைச்சிடுவார். ஆனா இந்த மாணவன் அப்படி செய்யல, தன்னை தன்னம்பிக்கையையும் தன்னையும் தான் அவன் நம்பினான். அப்ப அதனால அவர் என்ன செய்தார், அது நின்று நிலைநாட்டி சாதிச்சார். அப்ப அதனாலதான் யாராவது எங்களோட தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி, என் கனவுகளை தவிடுபொடியாக்குற மாதிரி என்ன வார்த்தைகளை பேசினாலும் எனக்குள்ள தெரியணும் எந்த லட்சியம் என்ன, எந்த கனவு என்ன, எந்த நோக்கம் என்ன, எந்த ஆசை விருப்பம், எந்த பேஷன் என்ன எனக்கு என் லைஃப்லன்றது எனக்கு தெரியணும். அது சரியானதா இருக்க வேணும், நேர்த்தியானதா இருக்கணும், உயர்ந்ததா இருக்கணும். என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு கொண்டால் இந்த உலகத்துல எங்களுடைய அம்மா அப்பா கூட இல்லை, யாரு? நான் தான். இப்போ அம்மா அப்பாவுக்கு என்னை பற்றி தெரியாதுன்னா ஆசிரியருக்கு எப்படி என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும்? அதனால என்னை பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும். நான் மற்றவர்கள்ட்டேருந்து எல்லா ஆலோசனைகளையும் கேட்கலாம், உதவிகளை கேட்கலாம், அவங்க ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளலாம், அதை ஆதாரமாக பயன்படுத்தலாம். ஆனால் அதுவே தான் நான் என்று நான் நம்பிடக்கூடாது. என்னை பற்றி எனக்கு நான் தான் முடிவெடுக்கணும். இது அகங்காரம் இல்லை. இதுக்கு நான் துணையாக வச்சுக்கொள்ள வேண்டியது எப்பவுமே எனக்குள்ள பணிவு இருக்க வேணும். அதே நேரத்தில் லேர்னிங் அட்டிடியூடுன்னு சொல்லுவினம், அதாவது கற்றுக்கொள்ளணும். எல்லாத்திட்ட இருந்தும் எல்லார்ட்ட இருந்தும் நான் ஏதோ ஒன்றை ஒவ்வொரு நேரமும் கற்றுக்கொள்வதா இருக்க வேணும். அடுத்தது வந்து எங்களுடைய இலங்கையிலேயே நடந்த ஒரு சம்பவம். இது ஒரு இஸ்லாமிய சகோதரர் மிஸ்டர் ஜிண்டா முஃபாஸ்ன்னு சொல்லி, அவர் இப்போ SLICTS, அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஜிட்டல் இக்கனாமியில் அசிஸ்டன்ட் டிரெக்டராக பணியாற்றுறார். இவர் தன்னுடைய கதையை இந்த முகநூலில் எழுதியிருந்தார். என்னன்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்து அவருக்கு திக்குவாய். திக்குவாய் என்ன தெரியும் தானே?
பொண்ணை தட்டி பேசுவீங்க. இப்போ சின்ன வயசுலேருந்து அவருக்கு அப்படித்தான். அப்போ அவரை ஸ்கூலில் வந்து எல்லாரும் கேலி பண்ணுறது, கடுமையான பகுடி வதைக்கு அவர் ஆளாகினதுனால ரொம்ப மனசுடைஞ்சு போகிறது. வீட்டை போய் இரவில் அம்மாவுக்கு முன்னாலே அழுகிறேலே நான் அம்மா கவலைப்படுவான்ட்டு இரவில் தான் படுத்திருந்து அழலன்னு அழுகிறது. இவற்றை நிலைமையை பார்த்துட்டு அம்மா இவ்வளவோ முயற்சி செய்தா, எத்தனையோ வைத்தியர்கள்ட்ட கொண்டு போய் என்னென்னமோ தெரப்பீஸ் எல்லாம் செய்து சரி வரையில. பின்ன இவர் என்ன செய்தார், கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கல போய் போய் இருக்கிறது, பின்வாங்கல இருக்கிறது ஒரு மூலைக்குள்ளே இருக்கிறது. அப்போ டீச்சர்ஸ் கவனிக்க மாட்டினம் தானே. அப்போ ஆசிரியர்கள் கவனத்துல இருந்து தப்பி அப்படி அப்படி இருந்து கல்வியில நல்லா பின்னடைய ஆரம்பிச்சிட்டார். இப்போ இவருக்கு இப்போ வாசிக்க மாட்டார், எழுத மாட்டார், ஒழுங்கா பேசவும் வராது. புலமை பரிசில் பரீட்சை வந்தது 5ஆம் வகுப்புல 13 மார்க்ஸ் இவருக்கு. இது உண்மையா காத்தான்குடியில் இருக்கிறார் இப்போவும் அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ நிறைய நிறைய இதுகளில் வேலை செய்து இப்போ ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறார். 13 மார்க்ஸ் ஸ்காலர்ஷிப்பில். இப்போ அம்மா ரொம்ப கவலைப்பட்டு அவரை ஸ்கூலுக்கு கூட்டி கொண்டு போய் டீச்சர்கிட்ட கதைக்கிறா, என்ன செய்யறது பிள்ளைக்கு. அப்போ டீச்சர் சொன்னா, இவரை நீங்கள் மதரசாவில் சேர்த்து விடுங்க, அப்படி இல்லாட்டி எங்கேயாவது கடையில் வேலைக்கு சேர்த்து விடுங்க, அப்பா இல்லாத பிள்ளை வீட்டுக்காவது உழைக்கும். அப்போ அவர் சொன்ன ஒரு வசனம், வாப்பா இல்லாத பிள்ளை சட்டி சுரண்டத்தான் லாயக்கு என்று சொல்லி அந்த டீச்சர் சொன்னாங்களாம். சொல்லி விட்டவுடனே அவரும் ரொம்ப கவலையா மனமுடைஞ்சு போய் வீட்டை போயிட்டார். அந்த சொன்ன அந்த வசனம் இருக்கே, வாப்பா இல்லாத பிள்ளை சட்டி சுரண்டத்தான் லாயக்குண்டு, அதை அவரை சுருண்டு மனசுல சுட்டுட்டுது. அந்த வார்த்தை தான் அவற்றை வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு திருப்பு முனைய ஏற்படுத்திச்சுது. அன்றைக்கு அவற்றை வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு அப்புறம் இப்ப கிட்டடி ஒரு 4 மாசத்துக்கு முதல்ல அதே ஸ்கூல்ல இப்ப அந்த டீச்சர் வைஸ் பிரின்சிபலா இருக்கிறா. இந்த இவரை அந்த ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த அதிபருக்கு தெரியாது இவர் தான் அவருண்டு. அப்ப இவர் போய் அந்த ஆஃபீஸில் இருந்து அந்த வைஸ் பிரின்சிபலை சந்திச்சு கதை கேட்க சொன்னார். நான் தான் அந்த அம்மாண்ட மூத்த மகன், என்ன நீங்க ஒரு நாள் அம்மாவோட ஸ்கூலுக்கு வந்த நேரத்தில் இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு நான் தான் அவராயிருக்கிறேன் என்று சொல்லி சொன்னாரா. அப்ப அந்த ஆசிரியர் உடனே அவரோட கையை பிடிச்சு அழுது மன்னிப்பு கேட்டாங்களாம். அப்புறம் அதே நேரம் அவரை கொண்டு போய் அந்த சபையில அந்த நிகழ்வுல பிரதம அதிதியா அறிமுகப்படுத்துகிற நேரமும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி இப்படி ஒரு சம்பவத்தால இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லி அவர் அறிமுகப்படுத்தினாரா. அப்ப இதில் நான் சொல்ல வாரது என்னன்னு சொன்னா, எப்பவுமே எங்களை சுத்தவர இருக்கிற சூழ்நிலைகளோ எங்களை சுத்தவர இருக்கிற மனிதர்களோ ஒரு நாளும் எங்களோட நிலைக்கு காரணம் இல்லை. எங்களோட மனதுக்குள்ள நாங்கள் எங்களை பற்றி என்ன நினைக்கிறோமோ என்னத்தை விரும்புகிறோமோ அதை அடையிறதும் அடையாததும் முழுக்க முழுக்க எங்களோட எண்ணங்கள்லையும் எங்களோட கையிலையும் தான் இருக்குது. அதனால் விதி எப்பவும் என்னுடைய கையில தானே தவிர அது கடவுளோட கையிலேயும் இல்லை, என்னுடைய சூழ்நிலையில கையிலேயும் இல்லை, பிற மனிதர்களோட கையிலேயும் இல்லை என்று கூறிக்கொண்டு இந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினருரையை.